அக்கா, என்னக்கா மூவி பார்த்துறீங்க?
காந்தா.
எப்படி இருக்கு காந்தா?
ஆக்சுவலா துல்கர் சல்மான் பண்ணும்போது துல்கர் சல்மான் மூவி சரி அவ்வளோவா நல்லா இருக்காது.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்காது மீன்ஸ் அப்படி இல்லை, ஆஸ் யூஷுவல் அவர் எப்பவுமே வந்துட்டு மலையாளம் சைடு தான் பண்ணுவாரு. ஓரியன்டா ஓகே பார்க்கலாம். ஏன்னா அவர் வந்துட்டு ஒரு க்ரஷ், இப்ப இருக்கிற பசங்களுக்கு எல்லாருமே ஒரு க்ரஷ். ஸோ போய் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல தான் வந்தேன். ஆனா பார்த்ததுக்கு அப்புறம் சீரியஸா படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஓரளவுக்கு துல்கர் சல்மான் நல்ல கேரக்டர் இல்லையோ அப்படி தோணிடுச்சு. ஏன்னா அதுல அப்படிதான் காமிச்சிருந்தாங்க. ஆனா லாஸ்ட் ஹாஃப் சீரியஸா அழுதுட்டேன். உண்மையா லவ் பண்றவங்களா யாராவது இருந்தாலும் கண்டிப்பா மூவியை பார்த்தா அழுவாங்க.
எதனால கால் தான் சொல்றீங்க?
ஏன்னா அவர் உண்மையா அந்த பொண்ணை நேசிச்சாரு. ஸோ அது அவரோட இன்னொரு பார்ட் அதுல காமிச்சிருப்பாங்க. ஒரு பார்ட் அவர் நல்லவர் இல்லை அந்த மாதிரி காமிச்சிருந்தாலும் லாஸ்ட் பார்ட்ல வந்து அவர் உண்மையாவே அவரோட கேரக்டர் அதுதான்ங்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அந்த சேம் டைம் ஒரு ஆக்டர்ஸோட இன்னொரு ஃபேஸ் கட்ட காமிச்சிருப்பாங்க. ஏன்னா எல்லா ஆக்டருமே வந்துட்டு நான் நடிச்சிட்டு இருப்பாங்க, அவங்களோட பர்சனல் லைஃப்ல என்ன இருக்கு ஏது இருக்குன்னு நமக்கு தெரியாது. பட் லாஸ்டா அதுல வந்துட்டு என்னதான் இருந்தாலும் அவங்களோட ஃபீலிங்ஸ் எல்லாத்தையும் ஒரு ஓரமா வச்சுட்டு ஷூட்டிங்ல கான்சென்ட்ரேஷன் பண்றது மட்டும் தான் நமக்கு தெரியுது. ஸோ வெளில அவங்க முகம் வேற, ஷூட்டிங் ஸ்பாட்ல வேற. ஸோ இதுதான் மூவி சூப்பரா இருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்ல எப்படிக்கா இருக்கு?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓரளவுக்கு சரி, இது ஆஸ் யூஷுவல் பேய் மூவின்னு நினைச்சேன் ஆக்சுவலா நான். சரி இது ஆஸ் யூஷுவல், ஏன்னா இதோட பழைய கதை வந்துட்டு எம்ஆர் ராதா நடிச்சிருப்பாரு. அதுல வந்துட்டு காந்தாங்கிற கேரக்டர் ஒரு மாதிரி நல்லா இல்லாத மாதிரி இருக்கும். இதுல சூப்பரா இருந்துச்சு. ஸோ ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரெண்ட்னு பார்க்கும் போது படம் நல்லா இருந்துச்சு.
ஓகே,
செகண்ட் ஹாஃப் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
சரிக்கா. நிறைய பேர் இருக்காங்க. சமுத்திரக்கனி இருக்காரு, ராணா இருக்காரு. அவங்க எப்படி பண்ணிருக்காங்க?
ராணாவோட கேரக்டர் லாஸ்ட் மினிட்ல வந்தாலும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போகுது.
ம்
சமுத்திரகனி சார் வந்துட்டு அவர் ஆஸ் யூஷுவல் முன்ன ஒரு நல்ல ஒரு கேரக்டர் நடிச்சாலும் இப்ப அதிகமா வில்லன் கேரக்டர் தான் பண்றாரு.
ம்
பட் இருந்தாலும் அவரோட கேரக்டர் ஸ்டார்டிங்ல இருந்தே ஒரு எப்படி சொல்றது பேட் கேரக்டரா காமிச்சிட்டு லாஸ்ட் 2 மினிட்ஸ்ல எல்லாரையும் வின் பண்ணிட்டாரு.
ம்
ஸோ அந்த ஒரு 2 மினிட்ஸ் அந்த கன் ஷாட்ல எல்லாரையும் வின் பண்ணிட்டாரு.
ம் ஹீரோயினி அவங்க எப்படிக்கா பண்ணியிருக்காங்க?
படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம். ஹீரோயின் சீரியஸா படம் பாக்குற எல்லாருக்கும் ஹீரோயினை ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப அழகாக வேறு இருப்பாங்க.
ஒரு ரொம்ப அழகான ஒரு ஹீரோயின் சீரியஸா.
ம்
அப்ப இருக்கிற கேரக்டர் இதுக்கு முன்னாடி துல்கர் சல்மான் கீர்த்தி சுரேஷோட பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த ஹீரோயின் ரொம்ப அழகா இருக்காங்க,
சார் பயங்கரமாக இருக்கா?
பயங்கரமா இருக்கு, அல்டிமேட்டா இருக்கும்.
ம்
அதுல ஒரு லவ் சாங் வரும், சூப்பரா இருக்கும்.
ம் சரிக்கா. மியூசிக்லாம் எப்படிக்கா இருக்கு?
மியூசிக் அதுல அதிகமா மியூசிக் வராது. இவங்க ரெண்டு பேரும் பேசுற ஒரு சீக்வன்ஸ் கொஞ்சம் சீக்வன்ஸ் தான் இருக்கும். அதுலயும் மியூசிக் அவ்வளவா காட்டியிருக்க மாட்டாங்க. அந்த ஒரு லவ் சாங் தான் அல்டிமேட்.
ம்
அந்த ஒரு லவ் சாங்ல வந்துட்டு தான் மியூசிக்கே இருக்கும். அவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள அந்த கெமிஸ்ட்ரியை காமிச்சிருப்பாங்க.
கிளைமேக்ஸ் எப்படிக்கா இருந்தது?
அதான் கிளைமேக்ஸ் சொன்னனே, எல்லா ஆக்டருமே நடிச்சிருந்தாலுமே வந்துட்டு ஆக்ட்ரஸோட பர்சனல் திங்ஸ் எதுவா இருந்தாலும் அது அந்த நிமிஷம் தான், அவங்களால அதை வெளில காட்டிக்க முடியாது.
ம் ம்
காமிச்சா மத்தவங்க எப்படி எடுத்துப்பாங்கங்கிறது அவங்களுக்கு தெரியாது. ஸோ அவங்களோட ஃபீலிங்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு உள்ளதான் வச்சுக்கணும்.
ம் ம்
ஆக்டிங்னு வரும்போது அவங்க ஜஸ்ட் நார்மல், நான் நார்மலா தான் இருக்கேங்க, அதை தான் நம்ம பாக்குறோம், நம்ம அதை தான் நினைச்சுக்கிறோம்.
ம்
ஸோ அவங்களோட பர்சனல் வேற.
சரிக்கா, ஸ்டார்டிங்ல சொன்னீங்கல்ல துல்கர் சல்மான் பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி, தமிழ் சினிமால இருக்க ஹீரோயினி போய் கேட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கேன்.
இல்ல இல்ல இல்ல, பிடிக்காதுன்னு நான் சொல்ல, அது ஃப்ளோல பேசும்போது டக்குன்னு பிடிக்காதுன்னு சொல்லல.
ஆ ஆ
அவர் எனக்கும் க்ரஷ் தான், நான் பிடிக்கலன்னா சொல்லல.
ஆ
ஆக்சுவலா துல்கர் சல்மானை விட துல்கர் சல்மான் அப்பா தான் எனக்கு க்ரஷ்.
அப்படியா?
ஆமா, அவரோட மூவி நான் நிறைய பார்ப்பேன். ஸோ அவர் தான் எனக்கு க்ரஷ்.
ம்
அதுவும் இல்லாம அது அவரோட மூவினா நான் நிறைய மலையாள மூவி தான் பார்த்திருக்கேன்.
ம்
ஒரு சில மூவி தான் நான் தமிழ் பார்த்திருக்கேன். ஸோ மலையாள மூவி தமிழ் டப்ல வரும்போது ஏதோ பார்க்கலாம் அப்படிதானே தோணும், பார்க்கலாம் சரி ஓகே போய் பார்க்கலாம் அப்படி இருந்துச்சு.
ம்
ஆனா இவரோட மூவி இந்த அளவுக்கு, இந்த மூவி தான் நான் துல்கர் சர்மாவே ரொம்ப உன்னிச்சு நான் கவனிச்சிருக்கேன், இவ்வளவு அழகா நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஸோ இந்த மாதிரி ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருந்தா எனக்கும் நல்லா இருந்திருக்குமே அப்படிலாம் தோணுச்சு. நல்லா இருக்கு.
சரிக்கா, ஓகே, தேங்க்யூக்கா. இப்போ மூவி பார்த்துறீங்க, எப்படி இருக்கு காந்தா?
காந்தா படம் நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு, நைஸாக இருக்கு.
ம் ம்
ஒரு ரியல் ஸ்டோரியை நல்லா ஒரு இன்ட்ரெஸ்டாக எடுத்திருக்காங்க.
ம்
பரவாயில்ல, லைக் பண்ணலாம், சூப்பராக இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்ல எப்படி ப்ரோ இருக்கு?
First half okay, second half அதோட வேறு லெவலில் இருக்கு.
ம் நடிப்புல எப்படி இருக்கு?
பரவாயில்ல, ரொம்ப படம் சூப்பராக இருக்கு. நடிப்பு துல்கர் சல்மான் வேறு லெவலில் அல்டிமேட் பண்ணியிருக்காரு, வேறு லெவலில் சொல்ல.
ம்
அவர் நடிப்பு, அப்புறம் சமுத்திரக்கனி வேறு லெவலில் செம்மையாக பங்கு பண்ணியிருக்காரு.
ம் ராணால எப்படி ப்ரோ பண்ணியிருக்காரு?
வேற லெவல் நல்லா நீட்டாக பண்ணியிருக்காரு.
ஹீரோயின் தலைவா?
அதுக்கப்புறம் ஹீரோனி வேற லெவல், அந்த கேரக்டர் சூப்பர் கேரக்டர் வேற ரொம்ப கம்ஃபர்டபுளாக சூப்பராக இருக்கு.
ஹீரோயின் எப்படி இருக்காரு? ரெண்டு பேருக்கு பேர் எப்படி தலைவா இருக்கு? ம்
நல்லா ரொம்ப சூப்பராக சப்போர்ட் ஆகிருக்கு.
மியூசிக்லாம் தலைவா?
மியூசிக் எல்லாம் வேற லெவலில் அல்டிமேட் எல்லாமே.
ம் கிளைமேக்ஸ் தான் தலைவா?
படம் நல்லா இருக்கு. கிளைமேக்ஸ்லாம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு படம்.
ம் சரி தலைவா, ஓகே, thank you. என்ன ப்ரோ மூவி பார்த்துறீங்க?
காந்தா நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
எப்படி ப்ரோ இருக்கு காந்தாரா? ம் எதெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்றீங்க?
நல்லா நல்லா இருக்கு. துல்கர் சல்மான் ஆக்டிங், சமுத்திரக்கனி ஆக்டிங் நல்லா தான் இருக்கு, நல்லாவே இருக்கு, பார்க்கலாம்.
ம் First half second half bro?
ரெண்டுமே ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சு, செகண்ட் ஹாஃப் ஒரு ஓகே, நல்லா இருந்துச்சு பார்க்குற அளவுக்கு.
ம் ஆக்டிங் எப்படி தலைவா இருக்கு அவரோட ஆக்டிங்?
எல்லாத்தையும் ஆக்டிங் நல்லா தான் இருந்துச்சு, எல்லாம் நல்லா பண்ணியிருந்தாரு.
ம்
போலீஸ் கேரக்டர் ஒர்க் பண்ணியிருந்தாரு, அது வேற லெவலில் இருந்துச்சு.
ராணாலாம் எப்படி ப்ரோ பண்ணியிருக்காரு?
அப்புறம் நல்லா பண்ணிக்கிறாரு, நல்லா இருந்துச்சு.
ஆ சமுத்திரக்கனி எந்த மாதிரி அவங்களோட?
ஒரு ஒரு வில்லன் ஆக்டிங் தான் பண்ணிக்கிறாரு, ஆனால் நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. நீங்கள் பாருங்க ஒரு டைம்.
ராணா அவர் என்ன பண்ணியிருக்காரு? என்ன பண்ணியிருக்காரா?
ஆனால் அவர் வந்து போலீஸ் கேட்டப் தான் பண்ணிக்கிறாரு, நல்லா இருந்துச்சு.
அப்படிங்களா? ஹீரோயின் எப்படி போகும்?
ஹீரோனி புதுசாக இப்போ தான் நானே பார்த்துக்கிறேன், அவங்க ஆல்ரெடி நடிச்சுக்கிறாங்கன்னு தெரியல, ஆனால் நல்லா பண்ணியிருந்தாங்க.
நிறைய நிறைய படம் பண்ணியிருக்காங்க.
நல்லா பண்ணிக்கிறாங்களா எனக்கு தெரியாது, ஆனால் நல்லா பண்ணியிருந்தாங்க.
ஆ ம் அவங்களோட பேர் எப்படி இருக்கு? துல்கர் அவங்களோட பேர் வந்து
ரெண்டு பேரும் நல்லா நல்லா பண்ணியிருந்தாங்க.
கிளைமேக்ஸ் எப்படி வந்தது?
கிளைமேக்ஸ் நல்லா ட்விஸ்ட் இருக்குது, நல்லா கடைசியாக நல்லா இருந்துச்சு.
ம் சரி bro, Okay, thank you.
Okay, thank you.
என்ன ப்ரோ மூவி பார்த்துறீங்க?
வந்து துல்கர் சல்மானோட காந்தா மூவி பார்த்தோம்.
எப்படி இருக்கு காந்தா?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ஒரு மூவிக்குள்ள இன்னொரு மூவி ஏற்ற மாதிரி இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப ஸ்லோவாக தான் போயிடுச்சு.
ம்.
ஆனால் செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்துட்டு இருக்கும்போது செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்தோன்னா ஒரு நல்ல ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க.
ம்.
மூவி லாஸ்ட்டில் சின்ன ட்விஸ்ட் இருந்தது.
ம்.
ஓகே, கண்டிப்பாக ஒரு வாட்டி பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் எப்படி இருக்கு?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் ஒரு ஸ்லோவாக போயிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தோன்னா கொஞ்சம் உட்காந்து நின்று தான் பார்க்குற மாதிரி இருக்கு.
ம்.
செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் கிரைம் சீன் மாதிரி கொஞ்சம் எடுத்திருக்காங்க.
ம்.
ஓகே, இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறது, கிரைம் சீன் பண்ணுறது எல்லாம் இது பண்ணியிருக்காங்க.
ம்.
செகண்ட் ஹாஃப் ஆனால் கண்டிப்பாக உட்காந்து பார்க்கலாம். செகண்ட் ஹாஃப் பார்த்துட்டு லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கிளைமேக்ஸ் ஒரு சின்ன ஒரு ட்விஸ்ட் ஒன்று வச்சிருக்காங்க.
ம்.
நல்லா இருக்கு, கண்டிப்பாக ஒரு வாட்டி பார்க்கலாம்.
ஆக்டிங்ல எப்படி தலைவா இருக்கு?
நல்லா இருக்கு, எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க.
ம்.
எல்லாமே ஒரு சின்ன செட்டப்புக்குள்ள எல்லாமே பண்ணி முடிச்சிருக்காங்க.
மியூசிக்லாம் தலைவா?
மியூசிக் நார்மலாக ப்ரோ இருக்கு. ரொம்பலாம் ரொம்ப பெருசாலாம் எதிர்பார்க்க முடியாது. சும்மா ஃபைட் சீனு மாரி வந்து சாங்ஸ் அப்படிலாம் எதுவுமே கிடையாது ப்ரோ. ஜஸ்ட் ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் மூவி. ஃபேமிலியாக வந்து பார்த்தோன்னா ஒரு வாட்டி தாராளமாக பார்க்கலாம், அவ்வளோதான். மற்றபடி கத்துறது, விசில் அடிக்கிறது, விறுவிறுப்பாக போகிறது அப்படிலாம் எதுவும் கிடையாது. நார்மலாக பீஸ்ஃபுல்லாக அப்படியே காமாக ஒரு 3 ஹவர்ஸ் போகும்.
சரி, ஓகே, thank you.